அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா கேரளா மாடல் ஜிம்கி வந்தா சொல்லுங்கன்னு கேட்டீங்க. இது எல்லாமே நம்மளே தயார் பண்றது உறவுகளே, அதனாலதான் கொஞ்சம் டிலே ஆகும். நிறைய உறவுகள் இந்த பெரிய ஜிம்கி கேட்டீங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு. பாக்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும். இது எல்லா திருகாணிலையுமே நம்ம கடையோட சீல் இருக்கும் உறவுகளே. நீங்க ரெகுலரா போடும்போது ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே வரும். யாருக்கெல்லாம் இந்த கேரளா மாடல் ஜிம்கி வேணுமோ எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த ஜிம்கி எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே இருக்கு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் யூஸ் பண்ணிட்டு இந்த ஜிம்கி எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. யாருக்கெல்லாம் இந்த ஜிம்கி வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதும் இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இது எல்லா சைஸ்லுமே நாங்க வீடியோ போட்டிருக்கோம். எந்த சைஸ் வேணுமோ எங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க போய் மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. நிறைய ஆடி ஆஃபர் போட்டிருக்கோம், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த எல்லா வீடியோலையுமே எங்கள்கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸ் காட்ட முடியாத உறவுகளே, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். நீங்க நேர்ல வந்தாதான் உங்களுக்கு இன்னும் ஐடியா கிடைக்கும். வர முடியாத கஸ்டமரா இருந்தா ஆன்லைன்லயே ஆர்டர் போட்டுக்கோங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.